நான் உணவு வல்லுநர் கலாமணி ஜெகநாதன், கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
ஜனநாயகத்தில் நம் வாக்கு என்பது வலிமைமிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக ஏந்துவோம்.
நான் விவசாயி ஆ ஜெயக்குமார், நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் நம்மாழ்வார் வழியில் இயற்கை விவசாயி மாக்கி சீதாலட்சுமி, முதுகலை ஆய்வியல் நிறைஞர், திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது.
நான் மரிய ஜெனிஃபர், தொழில் மேலாளர், கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் தொழில் முனைவர் ப சத்யா, திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா? ஜனநாயகத்தில் நம் வாக்கு என்பது வலிமைமிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக ஏந்துவோம்.
நான் காளியம்மாள் பிரகாசன், சுற்றுச்சூழல் ஆர்வலர், மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது.
நான் ஜல்லிக்கட்டு ராஜேஷ், வீர விளையாட்டு மீட்புக் கழகம், திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
உங்கள் பிள்ளைகள் எங்களின் அரசியல் வெறும் பதவிக்கானதல்ல, எம் மக்களின் உதவிக்கானது, பணத்திற்கானதல்ல, பெருமைமிக்க நம் இனத்திற்கானது.
பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை,
மது, மத போதை,
அடக்குமுறை, ஒடுக்குமுறை,
பெண்ணிய அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை,
வளச்சுரண்டல்.
இது ஏதுமற்ற புதிய ஒரு தேசம் செய்வோம். மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை காக்க உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்களியுங்கள். வருங்கால தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள்.
புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம்.
மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல்.
மாற்றத்தை விரும்புகிறவரா நீங்கள்?
நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி.
எங்களுக்கு வாக்களியுங்கள், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள்.
நீங்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் நம் மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், மானம் காக்கும், மக்கள் நலன் காக்கும்.
பணத்திற்கு வாக்கு, நம் இனத்துக்கு தூக்கு. வாக்கு என்பது வலிமைமிக்க ஆயுதம்.
அதை அநீதிக்கு எதிராக ஏந்துவோம்.
மாற்றம் என்பது மானுட தத்துவம்.
மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். மாறுவோம், மாற்றுவோம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. உங்கள் பிள்ளைகள் எங்களின் அரசியல் வெறும் பதவிக்கானதல்ல, எம் மக்களின் உதவிக்கானது.
ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை.
அழுவதனால் எதையும் அடைந்துவிட முடியாது.
தூறல்களால் பயிர்கள் விளையாது.
எம் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம்.
நாங்கள் எங்கள் சொந்தங்களிடம் கேட்டு நிற்பது வெறும் வாக்கை மட்டுமல்ல, வருங்கால தலைமுறையின் வாழ்க்கையையும் தான். நாங்கள் உங்கள் ஓட்டுக்கானவர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள். ஓட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
அனைவருக்கும் கல்வி,
கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம்,
அதை கொண்டு வாழ்கின்ற பெருமைமிக்க வாழ்வு,
அதுவே எங்கள் கனவு. மற்றவர்களின் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேலாண்மை.
நாம் வணங்குவதற்கு பல சாமிகள் உண்டு, ஆனால் வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமிதான் உண்டு.
காட்டு வளம், கனிம வளம்,
நீர்வளம், நிலவளம்,
மலைவளம், கடல் வளம்,
இவை அனைத்தையும் காக்க
உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம். கூட்டத்தில் நிற்பவனுக்கு துணிவு தேவையில்லை, தனித்து நிற்பவனுக்கு தான் துணிவும் வீரமும் தேவைப்படுகிறது. நாங்கள் வீரர்கள்.
கல்வி என்பது மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை.
அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை, அதை போராடி பெறாமல் இருப்பது அறிவிழந்த மடமை.
அறிவை வளர்க்கும் கல்வி,
உயிரை காக்கும் மருத்துவம்,
உலக உயிர்களின் உயிர் தேவையான நீர்,
இவை மூன்றும் விற்பனைக்கு வந்துவிட்ட நாடு நாடல்ல சுடுகாடு.
புரட்சி எப்போதும் வெல்லும், எங்கள் வெற்றி அதை சொல்லும். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், எங்கள் வெற்றி அதை சொல்லும்.
உழவு இல்லையேல் உணவு இல்லை, உணவு இல்லையேல் உயிர்கள் இல்லை,
உயிர்கள் இல்லையேல் உலகு இல்லை.
உழவை மீட்போம்,
உலகை காப்போம்.
நாங்கள் எம் மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள். எட்டு கோடி மக்களோடு இணைந்து தேர்தல் களத்திலே நிற்கிறோம். தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம். எங்கள் அரசியல் வெறும் பதவிக்கானதல்ல, எம் மக்களின் உதவிக்கானது, பணத்திற்கானதல்ல, பெருமைமிக்க எங்கள் இனத்திற்கானது. நாங்கள் அரசியல் செய்ய வந்தது எம் மக்களை வைத்து பிழைக்க அல்ல, எம் மக்களுக்காக உழைக்க. கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகம் காக்க உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.